கேள்விக்கு தொடர்பில்லை என்றாலும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த பிரச்சனை குறித்து அறிவார்கள். தற்போது தமிழகம் முழுவதும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. மதுரை மாவட்டத்தில் கூட நேற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இது குறித்து ஆய்வுக் கூட்டம் நடத்தி 12 மணியிலிருந்து 3 மணி வரை வெளியே செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தலாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து அரசியல் கட்சிகளின் சார்பில் நீர்மோர் கொடுத்து அந்த தாகத்தை தணிக்கின்ற வகையில பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. குறிப்பாக தொழிலாளர்கள், அந்த உழைக்கின்ற தொழிலாளர்களுக்கு இந்த வெயில் தாக்கத்திலிருந்து, அதே போல மாணவர்களுக்கு, இந்த பொதுமக்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அரசின் சார்பிலே இந்த தமிழகம் முழுவதும் இருக்கிற அந்த வெயில் தாக்கத்திலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு ஏதேனும் நடவடிக்கை எடுப்பதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்கள் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர். தமிழ்நாடு முழுதுக்கும் கேட்டிய
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இதுவரைக்கும் பேரிடர் என்று சொன்னால் மழை, வெள்ளம், புயலைத்தான் பேரிடராக நாம் இதுவரை அறிவித்திருந்தோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெயிலின் தாக்கத்தை பொறுத்து அதையும் இப்பொழுது பேரிடராக அறிவித்திருக்கிறார்கள். அதில் பாதிக்கப்பட்டவர்களுக்குரிய அந்த நிவாரணம் அரசாங்கம் வழங்கும். பொதுவாக இது வெயில் வருகிற நேரத்தில் நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அந்த சூழலை உருவாக்க வேண்டும். அதற்கு வேண்டிய அந்த சரியான உத்திகளை அரசாங்கம் சொல்லி இருக்கிறது. அந்த அடிப்படையில் மக்கள் அப்படி இருப்பார் என்று சொன்னால் வெயிலின் தாக்கத்தில் இருந்து நாம் தப்பித்துக் கொள்ள முடியும். முடிந்த அளவுக்கு அரசாங்கம் அவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அந்த உதவிகளை அரசாங்கம் செய்யும்.
விநாயகன் 174 மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் தி சதன் திருமலைக்குமார், மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களோடு அவர்களின் அனுமதியோடு திருத்திய விடையை அளிக்கிறேன். வாசுதேவநல்லூர் தொகுதி சிவகிரி வட்டம் தலையணை பகுதியை சுற்றுலா தலமாக அரசு அறிவிக்க முன்வருமா என்று கேட்டிருக்கிறார்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வாசுதேவநல்லூர் தொகுதி சிவகிரி வட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள பகுதியாகும். இந்த பகுதியிலே தலையணை பகுதி இருக்கிறது. வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளதால் சுற்றுலாத்துறை மூலம் வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் சதன் திருமலைக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள்.